வணக்கம் நண்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்காச்சோளத்தில் அதாவது குருத்து பூச்சின்னு சொல்லுவோம்ல, அதுக்குள்ளே மருந்து தான் நண்பா அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பயிரில் அதுக்குள்ளேயுமே பயிர் இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் அதுக்குள்ளேயுமே நிறைய பூச்சிங்கள் வந்து குருத்தெல்லாம் சோலி முடிச்சிட்டு நண்பா. நிறைய பயிரெலாம் குருத்து பூச்சி விழுந்து தட்டையை ஒன்றும் சரியில்லை நண்பா, குருத்தெல்லாம் தின்றுச்சு. பார்த்திங்கன்னா அதுக்கு தான் நம்ம மருந்து வாங்கி இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். மருந்தும் பார்த்திங்கன்னா நல்லா குளிர தெளித்து விட்டாச்சு நண்பா. இதுக்கப்புறம் வருமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க யாரும் மருந்து குருத்து பூச்சி கடித்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மருந்து அடித்தாலும் வரும், அப்படி வராதா என்னன்னு சொல்லிவிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஒரு சிலர் சொல்கிறாங்க மழை பெஞ்சனா அது வந்து குருத்து பூச்சி வந்து விழுகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மை என்னன்னு தெரில. நம்ம டைமுக்கு அதை வந்து கரெக்டாக வாங்கி அடித்தாச்சு நண்பா. வந்தாலும் வராட்டாலும் நம்ம கரெக்டாக வாங்கி அடிச்சு விட்டாச்சு. மருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நான் வந்து இது 2 ஏக்கருக்கு வாங்கினேன். 2 ஏக்கருக்கு வந்து 1000 சில்லறை எவ்வளோ போட்டு கொடுத்தாங்க நண்பா. ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் 150 ml தான் கொடுத்தாங்க. அதை நான் 2 ஏக்கருக்கு வச்சு கலந்து அடிச்சிட்டேன் நண்பா. மக்காச்சோளம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட்டு தான் நண்பா, நல்லா தான் வந்திருக்கு. மழை தான் சரியாக இல்லை. அடுத்து உரம் வைக்கணும் நண்பா 10 நாளில். அதை நான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.